மாமா, நீங்க தான் ஆச்சிக்கு மகனா? உங்களை பத்தி ஆச்சி சொல்லிட்டே இருப்பாங்க. ஆமா மாமா, எப்ப பாரு ஆச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அத்தையா மேல வர மாட்டாங்களோ?
சுப நாட்கள் சுபமாங்கல்யம். தாத்தா மாங்கல்யத்தை கேட்டுங்க, யாராவது மேடைக்கு வரணும்னா வாங்க.
ஏ இவனே, உன் பொண்டாட்டிய மேல கூப்பிடு. என்னதான் இருந்தாலும் மருமவள் ஆச்சுல, எதுக்கு கீழே நிக்கா?
எப்படி அவ வரமாட்டான். அவ ஓலை வாயில ஒண்ணுக்கு பண்ற மாதிரி முக்கிலே தான் நிப்பா. நல்லா வளர்த்துருக்கான் பொண்டாட்டியா.
சும்மா இருங்க ஆச்சி. என்ன எங்க தாலி எடுத்து கொடுங்க, நேரம் முடிஞ்சிராம.
ஏச்சி அந்த பேக்கில் என்னத்த இருக்கு? அதை எதுக்கு கையிலே வச்சிருக்குதியா? மொய் பிரிக்கிறதுக்கு டீ மொய் பைசா வந்து என்ன தூக்கி உள்ள போடதா? நான் வச்சிருக்கேன் என் கையில தாங்க.
வந்துருவாளுவா போட்டி, ஏன் பொறுப்புல இருக்கணும்னு கிளவி சொல்லியிருக்கா.
இந்த கம்பை தாங்க தூக்கி தூர போடுவோம். உட்காந்து என்ன இருக்காரு, கம்பையும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு வந்தார் பாரு.
கெட்டி மலம் கெட்டி மலம் டும் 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 டும்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க பிள்ளைகளா, கை தட்டுங்க.
வாய் வாய் சீக்கிரம் கட்டுவா, எனக்கு வெக்காக்க மெதுவாட்டி சீக்கிரம் கட்டும்.
இருட்டி போடுக தாலிய ஒழுங்கா போட்டுக்கிட்டுதேன். இனியாவது பாதவத்தி புருஷன்னு மரியாதை தந்து என்ன அடிக்காம இருக்கட்டு.
சரி சரி, என் பிள்ளைகளா எல்லாரும் எந்திரிக்க சாப்பிட போய் சொல்லுங்க எல்லாரையும். ஏச்சி நீங்க எந்திரிச்சு நில்லுங்க ரெண்டு பேரும். ஆளுவெல்லாம் வந்து கால்ல ஆசீர்வாதம் வாங்கும்.
அப்படியாட்டி ஐயா, எனக்கு நேற்றுக்குல இருந்து ஒரே முட்டு வலி. எனக்கு சேர்ல உட்காந்து கொடுக்க முடியும்.
பாட்டி கொஞ்ச நேரத்துக்கு எந்திரிச்சு நில்லுங்க, ஆள்வெல்லாம் வந்து வந்து பாப்பாவி இல்ல. வயசுக்கு மூத்தவிய மூத்த கல்யாணம், காலில் உளுந்து ஆசீர்வாதம் வாங்குவாவ.
சரி சரி சரி, என்ன தப்பு மூஞ்சிய பார்த்து கிடக்காரு. ஏச்சி தாத்தாக்கு இளம திரும்ப போல.
என்னத்தை இளம திரும்புவு, காலையில ஆனா அதே மாதிரி வாரி எடுத்து அடிக்க போறா. இதுக்கு ஒரு கல்யாணம் வேறையா?
ஆமா, ஏன்னா நல்ல ஒழுக்கத்துலதான் வாழுதாரு. நடுகாட்டுல நாய்க்கு காத்திருந்து கடுகு செடியில கக்குசு போனானா. அந்த ஜீருல ஒம்ம ஜீரு வாயை வச்சுக்கிட்டு எங்கிட்டு நில்லும்.
என் பிள்ளைகளோட எல்லாரும் போங்க, மேடையை விட்டு இது பண்ணுங்க. ஆளுவெல்லாம் வந்து வந்து இருப்பாங்க. இறங்குங்க இறங்குங்க.
அம்மா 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 பியாச்சி, எப்ப உங்களை கண்ணுல காட்டுகானா இவன் எடுவட்ட பாய எனக்கு கிழங்கு வந்து நின்றுட்டு இருக்க போலாங்க. வாமா என் தங்கம் வாமா.
ஏத்தா எங்க அம்மா இங்க வாம்மா, தாத்தா கோட்டு சட்டெல்லாம் போட்டிருக்கேன் பாரு, வா போட்டா பிடிப்போம். இலை எவனாவது போன்ல ஒரு போட்டா பிடிங்கல என் பிள்ளை கூட.
என்னாலே உன் பொண்டாட்டி அணக்கம் கட்டம ஜேர்ல உட்காந்து கிடக்கா. சிமிக்கி சீமை விட்டவா மனசுல வஞ்சகம் இல்லைன்னா யாரில் யார் நின்னு இருப்பாள்? கொண்டு வந்திருக்கான் கோடான கோடு அறுத்து கிழிச்சு போடுறவன்.
என்னம்மா நீங்க நல்ல நல்லதுமா அவகிட்ட சண்டையை போட்டுட்டு இருக்கிறியா? இதுக்குதான் நான் ஊருக்கே வரமாட்டேன்னே.
அப்ப என்ன எடுக்கிறாங்க நீ.
இங்க இருந்த ஆச்சி செய்ய அநியாயத்துல யாச்சி யாச்சி ஒரு நல்ல நல்லதுமா சண்டையை போடலாம் நினைச்சிட்டு இருக்கலாம். உங்களுக்காண்டி தானே ஊர்ல இருந்து கூட்டிட்டு வந்திருக்கோம். பிள்ளைல பேரம் பேத்தியில பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு இல்லாம சண்டை போடலாம்னு இருக்கலாம்.
இவ ஒருத்தி ஏட்டி நீ எந்திரிச்சு அங்கன போட்டி வந்துட்டாங்க.
சண்டை போடாம இருங்க ஆச்சி, அங்கே போய் பார்த்துட்டு வர எல்லாரும் எப்படி எப்படி வந்திருக்காவன்னு. ஆச்சி ஆச்சி, எனக்கு சைக்கிள் வேணும்.
சைக்கிளாமா கீழே குனிய முடியாது. ஆச்சிக்கு மண்டையில உள்ள பூ பிச்சுக்கிட்டு போயிடும். பிள்ளைக்கு சைக்கிள் ஆச்சி வாங்கி தர. பொண்டாட்டி மாதிரியே நம்மளும் பிள்ளையும் நல்ல நேரம் கண்டு பேசுவா. ஆச்சின்னு வரும்போது சொல்லி கொடுத்தா வந்த பிறகு சொல்லி கொடுத்தியா? என்னைய கண்ணில் கண்ட காயம் கொஞ்சம் பிள்ளை சவத்தை ஒன்றும் சொல்ல வழி இல்லை. ஆச்சி வாங்கி தரேன் எங்க அம்மா. பிள்ளை சாப்பிட கொடுத்துட்டு போல, சாப்பிட்டுட்டு வாங்க.
ஏட்டி மருமவைய மேல வராம இருக்க கூப்பிடுட்டி.
மருமகளை கூட்டு மாட்டில இருக்க வச்சு போட்டா பிடிக்கலாம் வந்துருவாரு. நம்மளை வேண்டான்னு நம்ம பிள்ளைய பிடிச்சிட்டு போனவதான் சிரிக்கி போவா. பாசம் பொச்சுக்கிட்டு வருவு மருமவ மேல. பிள்ளைய பத்தெல்லாம் போய் ஆ என் மவனுக்கு சாடை கொஞ்சமாவது இருக்கா? இல்ல உம்ம சாடை இருக்கா, ஏன் சாடை இருக்கா? அப்படியே அவன் வீட்டாளுவா சாடை. ஒன்னும் சொல்ல முடியல. மகன் மவனுக்கு பிள்ளைய போத்தனா கூட கொஞ்சிக்கிட்டு கிடக்க.
ஏட்டி நான் வாமா வா, நாலு ரூபாட்டி.
பாட்டி வா, பாட்டி ஒரு போட்டா பிடி. எனக்கு போன வச்சுட்டு போட்டா பிடி, போட்டா பிடி.
ஏக்கா நல்ல வயிறார சாப்பிடணும், ஏதாவது வேணும்னா கேளுங்க சரியா?
ஏ வள்ளி, என்ன டீ வாழை இலையில கொடுப்பாவன்னு பார்த்தா நீ என்ன தட்டில கொண்டு வந்து தந்திருக்க?
என்னம்மா செலவு அதிகமாகி போச்சா எப்படி?
என்ன வாழை இலையில வச்சா கூட இவ்வளவு வகை கிடைக்காது உங்களுக்கு. அழகு போல நார்த்து ஸ்டைலு. என்ன ஸ்டைலு? வடநாட்டு ஸ்டைலில் உங்களுக்கு வச்சு தந்திருக்கோம். நல்லா குறைச்சல வருவேல, தின்னுங்க. ரசம் எல்லாம் இருக்குவே, ஏதாவது வேணும்னா கேளுங்க.
இங்கேயா நிக்க வள்ளி? வள்ளி
இவ எதுக்கு இப்ப இங்க வந்தா? என்னக்கா வா வா.
இல்ல வள்ளி, சாப்பாடு பத்துமான்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன். பத்துமா?
பத்துமா பிரேமா சுசீலான்னு நீ எதுக்கு வந்தன்னு எனக்கு தெரியும். அதுக்கு தான் நானும் நிக்கேன். ஏற்கனவே ரெண்டு வழி சாம்பாரும் அவியலும் கொண்டு போயாச்சு. உனக்கு ஏதாவது வேணும்னா எடுத்து இப்பவுமே உள்ள கொண்டு வச்சிரு.
ஆமா வள்ளி, அத சொல்லதான் எப்படி சொல்லன்னு தெரியாம நின்னு. வள்ளி, எனக்கு நார்த்தங்க பச்சடியும் மோரும் தருவியாட்டி?
பின்னாடி அப்புச்சா நிக்கான். அவன்கிட்ட சொல்லி வச்சிருக்க பப்படம் தீரதுக்கு முன்னாடி கொஞ்சம் பப்படத்தை அள்ளி பொறக்குன்னு. அதுக்காண்டி காவல் காத்துட்டு நிக்கான். இன்னும் பந்திக்கு ஆளுவ வரல. வரதுக்கு முன்னாடி நீ எடுத்துட்டு போயிரு.
Thanks D
சாப்பிடுங்கண்ணே சாப்பிடுங்க, என்ன வேணாலும் கேளுங்க, எல்லாம் தாரோம்.
மன்னிச்சிரு ராஜேஸ்வரி, என்ன மன்னிச்சிரு. உன்னை விட்டுட்டு உன் தங்கச்சி பின்னாடி நான் போனது தப்புதான்.
லேய், நீ யார்ல முதல்ல என் உயிரை வாங்குத? தெரியாம உன்னை படிக்க நேரத்துல பாத்துட்டேன். இங்க தயவு செஞ்சு நீ போயிரு. உன்னைய தான் பிடிக்கலன்னு சொல்லியாச்சுல்ல, அதுக்கப்புறம் நீ என் தங்கச்சி பின்னாடி போயிருக்க. உங்க அறிவு கெட்டவன, என் தங்கச்சி உனக்கு சம்மதம் தரலன்னு நீ மறுபடியும் என் பின்னாடி வரியா? மூக்கோட அடிச்சிருக்கேன், ஒழுங்கு மரியாதையா போயிரு. ஹலோ சுருதி, ஏடி என்னடி எனக்கு இரு இரு ஒரு நிமிஷம். எவ்வளவு நாள் கழிச்சு போன் போட்டிருக்க. இரு, நான் தனியா போயிட்டு உனக்கு போன் பேசுறேன், லைன்ல இரு. ஐயையே, இந்த அண்ணன் எதுக்கு இங்க நிக்கா? அம்மா கண்ணுல மாட்டினா அவ்வளவுதான். சுரு, ஒரு நிமிஷம் போன வை. லே மகேஷ், இவனை கூட்டிட்டு போல, ஏமல என் உயிரை வாங்கிட்டு இருக்கேன் பின்னாடி பின்னாடி வந்து ஆளு மோரையும்.
Mahesh, help me.
வந்துட்டு அங்க இருந்துட்டு
Rajeswari, Rajeswari, I am sorry, I love you Rajeswari.
என்ன நீங்க உடலையானே இன்னும் இத?
ட்ரூ லவ் எப்படி விட முடியும்?
ட்ரூ லவ்வா? இந்த அக்கா பின்னாடி நீங்க சுத்தி இந்த அக்கா உங்களுக்கு சம்மதம் தரலன்னு சொல்லி இந்த அக்கா தங்கச்சி பின்னாடி சுத்திக்கிட்டு ட்ரூ லவ்வா ட்ரூ லவ். போங்க எங்க கண்ணு, நீங்க தள்ளுங்க, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன். Hello Shruti, hello hello Shruti, hello. என்ன போன வச்சுட்டா? கோவத்துல வச்சிருப்பாளோ? இப்ப நான் ரொம்ப நாள் கழிச்சு போன் போட்டா. ஹலோ ஹலோ சுருதி, சுருதி கட் பண்ணிட்டியாடி? ஆமா, நீ தானே வைக்க சொன்ன, இப்ப என்ன? சுருதி, இங்க ஒரு ஆளு வந்தா வெட்டி, அதனாலதான் கோவப்பட்டுட்டியோ? இப்ப என்னன்னு கேட்டேன், என்ன சொல்லிட்டு போ. சுருதி கோவப்பட்டுட்டியாடி? போன வை மகேஷ். நானே ரொம்ப நாள் கழிச்சு உன்கிட்ட சண்டை போடாம பேசணும்னு போன் பண்ணுனேன். ஆனா உனக்கு என்கிட்ட பேசணும்னு ஒரு இதே இல்ல. யாரோ நிக்கன்னு சொல்லி ஏன் போனை வைக்க சொல்லுத? அவ்வளவுதான் உனக்கு என் மேல இருக்க லப்பு. நீ போனை வை. நான் தான் தப்பு பண்ணிட்டேன், தெரியாம உன்னை பின்னாடி வந்து உனக்கு கூட சண்டை போட்டு உனக்கு பேசணும்னு ஆசைப்பட்டு போன் பண்ணிட்டேன். நீ போனை வை. சுருதி, ஹலோ சுருதி, சுருதி, சுருதி. யாருக்கு ஏன் அந்த பிள்ளைக்கு பின்னாடி நான் திரிஞ்சு இப்படி நாய் மாதிரி அல்லோலப்பட்டு கிடக்கிறேன்? என் உயிரெல்லாம் வாங்குதா. சுருதி, எரிச்சல் பிடிச்சது. எவன் தான் அந்த லவ் கிப்பெல்லாம் கண்டுபிடிச்சானோ? ச்சே, உலகத்துல அவ்வளவு பிள்ளைகள் இருந்து நான் என் சுருதி பின்னாடி மாட்டிக்கிட்டேன்.
யாச்சி ஹாப்பி மேரிட் லைஃப்.
தேங்க்யூமா, நன்றி.
தாத்தா உங்களுக்கும் தாத்தா ஹாப்பி மேரிட் லைஃப். எடி எடி சாப்பிட்டியா? ஆமா ஜி சாப்பிட்டேன், நல்லா இருந்தது சாப்பாடு. ஆனா என்ன கிண்ணில கிண்ணில வச்சு தந்தாவ, வாழையில போட்டா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கேன். அப்படியாட்டி நான் சொல்லுக முட்டி. சரி ஏட்டி மொய்யி கிப்பிட்டு தெரியாட்டி ஆச்சிக்கு கிப்பிட்டு.
எம்மா தாத்தாக்கு கிப்பிட்டு வாங்கலையா?
என்னத்துக்கு அடுத்தவிய வீட்டு கல்யாணமா கிப்பிட்டு தர? ஒன்னும் வாங்கிட்டு வரலாச்சி, வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு சாப்பிட்டு போதான் வந்தேன். வேற என்ன? அட பியாகில போவா, பியாகி எடுப்பா. ஏட்டி மொய்யி பணம் தராம சும்மா வந்து லவலாச்சி போட்டு தின்னுக்கிட்டு போறத அப்புறம் சீமையை விட்டவா.
என்னடி அஞ்சு பைசா கூட கிடைக்க மாட்டுக்குது, ஒருத்தியலும் பணமே தரல.
ஏட்டி பஜ்ராலி
என்னாச்சி மொய் பணமே பிரியல?
இந்த மாய மண்ணாங்கட்டியா தான் நான் சொன்னேன், இவளை நம்பி நீ மண்டபம் கிட்டவம்லாம் எடுக்காதுன்னு. ஏட்டி சாமியான பந்தலி சோப்பா தட்டி எல்லாத்துக்கும் சேர்த்து நிறைய ரூபா இருக்கும் ஏட்டி. ஏட்டி ஒரே ஒருத்தி தந்தாட்டி அதுவும் ஐம்பது ரூபா தந்துட்டு போறா. ஏட்டி அளவுல ஏமுட்டி இப்படி செய்தாலுவா?
யாச்சி யாச்சி ஒரு பத்தாயிரம் ரூபாவது வாங்கின பந்தல் செலவுக்காவது பணம் பிரியுன்னு பார்த்தா ஒருத்தையிலும் ஒண்ணும் தர மாட்டேங்களோ. நப்பி நாய்வளா இருக்காள் இந்த ஊர்ல எல்லாரும்.
ஏகன்னு பணமா முக்கியம், பாசம்தான் முக்கியம்.
சோத்துல விஷத்தள்ளி கட்டிடுவோம் போக எங்க இருந்துட்டு பாசம் மோர முக்கியம்.
சரி விடுட்டி, நான் பேசினாலே தப்பா பெரு. மவன எல்லாம் பொண்டாட்டிய கூட்டிட்டு போட்டா பிடிக்க மேலவா லேய்.
ஒரே பொண்டாட்டி பொண்டாட்டி மருமவன் நினப்புல தான் குதிச்சுட்டு கிடக்காரு. எனக்க கொடுத்து மயக்கான்னு தெரியலவா. ஏட்டி எல்லாரும் பர்சையும் ஆட்டையை போட்டுட்டு வாட்டி இவ்வளவு சும்மா விடக்கூடாது. பணம் தராம நல்ல ஜோத்த தின்னுக்கிட்டு போலான்னு வராளுவா.
ஐயோ இவ்வளவு நிம்மதியாவே இருக்க விட மாட்டாலும் இந்த ஊருக்காரியோ. சும்மா வந்து தின்னுக்கிட்டு போறாலும் சோறுக்கே முப்பதாயிரம் ரூபாய் இருக்காச்சு. இந்த பந்தல் இந்தல் போடுறதுக்கு பதினையாயிரம் ரூபாய் இருக்குது. இருங்க எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரேன். பணம் தந்து இறக்காள்வளா பாருங்க.
ஏட்டி என் மனசா மேல வாட்டி போட்டா பிடிச்சிட்டு மொய்ய இருந்துட்டு போ. சும்மா மினிக்கிட்டு வந்திருக்கா, கையில பரிசு இல்லையாட்டி மேனா மினிக்கோ போங்க கையில ஒருத்தர் எடுத்துக்கிட்டு.